பேரன்பு கொண்ட ஆன்மீக மெய்யன்பர்களே, உங்களுக்கு உங்கள் வீட்டு பிள்ளை நியமமும் மதனகத்தியரின் அன்பான பணிவான காலை வணக்கங்கள். அன்பு உறவுகளே, இன்று முழுமையான பரிபூர்ணமான சந்திர கிரகணமானது இரவில் தோன்றுகிறது. இந்த கிரகணம் மிகவும் வலுவை வலிமை வாய்ந்த கிரகணமாக கருதப்படுகிறது. ஏன்னா இந்த கிரகணமானது பூரண சந்திர கிரகணமாக தோன்றுகிறது. இந்த கிரகணம் ஞாயிற்றுக்கிழமை நன்னாளில் சதய நட்சத்திரமும் கூடிய வேளையில் கிரகணம் ராகுவினுடைய பிடியில் சிக்கிய சந்திரனால் ஏற்படக்கூடிய முழுமையான கிரகணம். இந்த கிரகணத்தில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு கேட்டோம்னா, இரவு முழுமையா பௌர்ணமி திதி முடியும் வரையில் கிரகணமானது இருக்கிறது. நமக்கான கிரகணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டோம்னா, சரியா ஒன்பது மணிக்கு துவங்கி இந்த கிரகணம் பதினோரு மணி வரை இருக்குது இருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த கிரகணம் மூணு மணி நேரத்துக்கு இந்த கிரகணத்தினுடைய தாக்கம் இருக்கும். அப்ப இந்த கிரகணத்தினுடைய தன்மைகள் என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டோம்னா, இந்த கிரகணம் சந்திரன் உடல் மனம் இதையெல்லாம் குறிக்கக்கூடிய சந்திரன் கிரகணத்தின் ராகுவினுடைய பிடியில் கிரகணம் அடைகிறார். அப்படி இருக்கக்கூடிய வேளையில இந்த கிரகணம் அப்படிங்கிறது நோயாளிகள், அதாவது மருந்து சாப்பிடக்கூடியவர்கள், கர்ப்பிணி பெண்கள், உடலளவில் மனதளவில் பலகீனமானவர்கள் இந்த கிரகண நேரத்தில் வெளியில் வர வேண்டாம். அடுத்து இவர்கள் கிரகண நேரத்தில் உணவை எடுத்துக்கொள்வது எட்டு மணிக்கு, இரவு எட்டு மணிக்கு பின்பாகவோ காலை இரண்டு மணிக்கு முன்பாகவோ இவர்கள் உணவை எடுத்துக்கொள்வது சிறந்தது அல்ல. அதற்கு முன்பாகவே உணவை, அதாவது ஒரு ஏழு மணிக்குள்ள உணவு எடுத்துட்டு இவங்க ஓய்வு எடுத்துக்கலாம், அதுதான் நல்லது. மருந்து சாப்பிடுபவர்களும் கூட. சதயம், பூரட்டாதி, அவிட்டம் இந்த நட்சத்திரக்காரர்கள் சாந்தி செய்து கொள்ள வேண்டும். மகம், பூரம், உத்திரம் முதல் பாத நட்சத்திரக்காரர்கள் சாந்தி செய்து கொள்ள வேண்டும். திருவாதிரை, சுவாதி நட்சத்திரக்காரர்களும் இந்த கிரகண தோஷத்திலிருந்து சாந்தி செய்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இவர்கள் கிரகண தோஷம் இவர்களுக்கான ஒரு சின்ன தாக்கத்தை ஏற்படுத்தும், மன அழுத்தத்தை உண்டாக்கக்கூடியதாக இருக்கும். கும்பராசிக்காரங்க, மகர ராசிக்காரங்க, மீனராசிக்காரங்களும் சாந்தி செய்து கொள்வது சிறந்தது. சாந்தினா என்ன பண்றது? இன்றைய கிரகணத்தை முடிச்சுக்கொண்டு நாளைக்கு காலையில நேரமே எந்திரிச்சு குளிச்சுட்டு சிவாலயத்தில் இருக்கக்கூடிய விநாயக பெருமானையும் அன்னை துர்க்கையையும் வழிபாடு செய்து வருவது இதற்கான பரிகாரம். அவ்வளவுதான், வேற ஒன்றும் பெரிய விஷயங்கள் அல்ல. அடுத்ததாக பார்த்தோம் அப்படிங்கிறோம்னா, இந்த கிரகணம் உலக அளவில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூட இருக்கிறது. ஆங்காங்கே மக்கள் போராட்டங்கள் வெடிக்கும்.
இவங்கெல்லாம் எதிரிகள்னு சொன்ன எல்லா எதிரிகளும் ஒன்று சேர்ந்து வலிமையான ஒரு நாட்டினையே ஆட்டி படைப்பார்கள்.
ஓகேவா?
கும்பத்தில் ராகு இருக்கிறதுனால பல நாட்டினுடைய தலைவர்கள் மன ரீதியாகவும் பாதிப்படைவார்கள். இந்த கிரகணம் அரசியலில் சற்று குழப்பத்தை ஏற்படுத்தும். டெக்னாலஜி அப்படிங்கிற டெக்னாலஜி துறையில மிகப்பெரிய நன்மைகள், மாற்றங்கள், வளர்ச்சிகள் ஏற்படும். கல்வியில் புதிய புதிய கல்வி ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டு அந்த கல்விக்கு ஊக்குவிப்பு கொடுக்கப்படும். மாணவர்கள் நலன் சார்ந்த திட்டங்கள் அதிக அதிகரிக்கும். குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கு மர்ம காய்ச்சல் பரவி குழந்தைகளை அச்சுறுத்தும். ஆங்காங்கே விஷம பயம் உண்டாகும். விஷக்கடி விஷம பயம் ஏற்பட்டு அதனால் மக்கள் பீதி அடைவார்கள். தியேட்டர்,
வாய் கொப்பளி வேணாம்னு சொல்லாத.
அதாவது திரையரங்கம்,
வாய் கொப்பளி பாத்ரூம்க்கு தண்ணி இருக்குது.
மருத்துவமனைகளில் ஆபரேஷன் தியேட்டர்கள், சாஃப்ட்வேர் ஐடி நிறுவனங்கள், இது போன்ற கேளிக்கை விடுதிகள், இது போன்ற இடங்களிலெல்லாம் சில அசம்பாவிதங்கள் ஏற்படும். பிரசித்தி பெற்ற சிவாலயம் ஒன்றில் ஒரு சின்ன சங்கடம் ஏற்படும். உலகளவில் ரொம்ப அனைவருக்கும் அறிந்த ஒரு ஹோட்டல் ஆர் ரெசிடென்சி ஆர் ரெஸ்டாரண்ட்ல ஒரு தீ விபத்து, ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டு அதனுடைய பெயர் களங்கம் ஏற்படுவதாக அமைகிறது. பின்னலாடை துறை சார்ந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வந்து பின்னலாடை துறை அதிக அளவில் லாபம் பெறும். தேங்காய் விலை குறையும், நார் விலை குறையும், கொப்பரை விலை குறையும், வெங்காயம் தக் வெங்காயம் விலை குறையும். பயிர்கள், ராகுவினுடைய பழுப்பு நிறம் சார்ந்த பயிர்கள் விலை குறையும், எண்ணெய் விலை குறையும். எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு இந்த வருடத்தில், அதாவது அடுத்த சந்திர கிரகணத்துக்குள்ளார பெட்ரோல் டீசல் விலை மாற்றமடையும் உறுதியாக. பங்குச்சந்தை வர்த்தகத்தில் சில தாறுமாறாக இருக்கும். நம்ம விசுவாவசு வருட பலன்களையே பார்த்தோம். இந்த வருடத்துல பங்குச்சந்தை மிகவும் ஏற்றமாகவும் மிகவும் இறக்கமாகவும் இருக்கும். ஒரு நாளைக்கு ஐம்பது பாயிண்ட் ஏறுது, ஐம்பது பாயிண்ட் இறங்குதுங்கிறத நிலை போய் இருநூறு பாயிண்ட் ஏறுது, முந்நூறு பாயிண்ட் இறங்குதுங்கிற நிலையில ஓடிக்கிட்டு இருக்குது பங்குச்சந்தை. அப்படித்தான் இருக்கும் இந்த வருஷம் முழுசுமே. மக்கள் நிறைய பயணங்களுக்கும் சுற்றுலாக்களுக்குமாக தங்களுடைய பயணங்களை செலவழிப்பார்கள். சேமிப்புகள் குறையும், வங்கியில் வட்டி விகிதம் குறையும், இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் மேல ஒரு சின்ன களங்கம் ஏற்பட்டு அது மறையும். நீதித்துறையில் வந்த தீர்ப்பு ஒன்று சலசலப்பு ஏற்படுத்தி தீர்ப்பு மாற்றி எழுதப்படும். இந்த சூழ்நிலைகளை ராகு கொடுக்கிறார்.
ராகுவினுடைய இந்த கிரகணம் மிக பிரம்மாண்டமான சில நன்மைகளையும் செய்ய இருக்கிறது. உலகளவில் நமது தேசத்தை அடுத்த கட்டத்துக்கு அழைத்துச் செல்ல இருக்கிறார் ராகு. போராட்டங்கள் இருந்தாலும் மிகப்பெரிய வெற்றியை நாம் காண்போம் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். அகத்தியர் பெருமான் அருளுடன் அனைத்தும் நலம் பெறட்டும். சிவாய நம.